சைனால ஒரு AI வந்திருக்காம்ல, அது சாட் ஜிபிடியை எவ்வளோ பவர்ஃபுல்லா டிஃபீட் பண்ணுச்சுன்னு தெரியுமா? அது பேரு Deepseek அப்படின்னு தெரியுமா? கொஞ்சம் கெத்தா சொல்லணும்ல. Not just that, A I America stock மார்க்கெட்டே அப்படியே ஆடி பாடி ஷேக் பண்ணிடுச்சா இந்த AI. என்விடியா ஸ்டாக் மார்க்கெட்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சாம். ஓப்பன் AI சொன்னதும் எல்லாம் கீழே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா Deepseek ஏஐனா என்ன, அதை பத்தின இம்பாக்ட், சாட் ஜிபிடியை மிஞ்சிச்சா, அப்படி மிஞ்சிச்சுன்னா எப்படி மிஞ்சிச்சு அப்படின்றத நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. பாலா வீடியோக்குள்ள போலாம். Deepseek ஏஐனா என்ன? இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் AI மாடல். நம்ம Chatgtp மாதிரி தான், ஆனா இது சைனால டெவலப் பண்ண AI மாடல். டீப்சீக்கோட ஃபியூச்சர்ஸ் என்ன தெரியுமா? கம்ப்ளீட்டா free and open source A I. இது சப்போர்ட் பண்ணும் தமிழ், ஹிந்தி, சைனீஸ்னு பல லாங்குவேஜ், ஹண்ட்ரட் ப்ளஸ் லாங்குவேஜஸை இது சப்போர்ட் பண்ணும். Chatgtp மாதிரியே டெக்ஸ்ட் AI, கோட் AI எல்லாமே இருக்கு. எஃபிஷியன்சியில Chatgtp விட வேகமாகவே ரெஸ்பான்ஸ் தருமாலா? இந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸ் AI வந்தால் என்ன ஆகும்னு தெரியுமா? இது அப்புறமா சொல்றேன். டீப்சீக்கை உருவாக்குனது யாரு? ஃபவுண்டர் வந்து லியாங் வென்ஃபங். என்னதான் பேர் இது, வாயிலே நுழைய மாட்டேங்குது. இவர் ex C E O of High Flyer hedge fund. இவரே ஒரு பில்லியனியர், AI எக்ஸ்பர்ட்டும் கூட. இவரோட விஷன் என்னன்னா சைனாக்கு ஒரு ஓன் AI கிரியேட் பண்ண வேண்டும் தான். அதனால தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல Deepseek ஏஐ லான்ச் பண்ணாங்க. இதோடைய காஸ்ட்டும் ரொம்பவே லோ. அண்ட் இவங்க காம்படிஷனை ஓப்பன் AI, கூகுள் அண்ட் மெட்டாவெல்லாம் காம்படிட்டராக எடுத்திருக்காங்க. Deepseek லான்ச் பண்ணதுனால அமெரிக்காவுக்கு என்ன இம்பாக்ட்? ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல Deepseek ஏஐ லான்ச் பண்ணாங்க. ட்ரம்ப் வந்து பதவியேற்ற நாள் அது. ஒன்லி த்ரீ வீக்ஸ்ல டூ க்ரோர்ஸ் யூசர்ஸ் Chatgtp யை டிஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா கிடைச்ச ஓப்பன் சோர்ஸ் AI, அதனால டெக் கம்பெனிஸே பேனிக் மோடு. இந்த Deepseek AI வந்ததுனால என்விடியாவுக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்டாக் ட்ராப். எதனால தெரியுமா? World number one G P U manufacturing Nvidia தான். AI கம்பெனிஸ் எல்லாம் லைக் ஓப்பன் AI, கூகுள், மெட்டா எல்லாமே வந்து இந்த ஜிபியூ தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஃபாஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியும் கூட. Deepseek இது போல எந்த ஒரு ஜிபியூ யூஸ் பண்ணாம குறைவான பயன்படுத்தும் ஆப்டிமைஸ்ட் ஏஐவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது வந்து ஓப்பன் சோர்ஸ்னு சொல்றாங்க. இந்த டீப் சீக்குக்கு Chatgtp ஏங்க போட்டி போடுறாங்க? அதை நான் இப்ப சொல்றேன் கேளுங்க. Deepseek வந்து fully open source and chat ஜிபிடியில் இருக்க பெய்டு ஆர் ஒன் வெர்ஷன் டீப் சீக்ல நமக்கு ஃப்ரீயாகவே யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. அது இல்லாம லாங்குவேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடியில் இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி மட்டும் தான் பார்க்க முடியும். டீப் சீக்ல எல்லா லாங்குவேஜுமே பார்க்கலாம். அது இல்லாமல் இமேஜ் AI வந்து சாட் ஜிபிடியில் பண்ண முடியும், பட் டீப் சீக்கால பண்ண முடியாது. Chatgtp பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவர் ரெஸ்பான்ஸ், பட் Deepseek என்னன்னா ஃபாஸ்டர் அண்ட் லைட் வெயிட் ஏஐன்றது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
DeepSeek fully free, but Chatgtp கொஞ்சம் லோ. Chatgtp ஃபோர் வந்து நம்ம காசு கொடுத்து தான் வந்து எல்லாமே தெரிஞ்சுப்போம். ஆனா இப்போ காசு கொடுக்காம ஃப்ரீயா DeepSeek ஆர் ஒன்ல எல்லா இன்ஃபர்மேஷனும் வருது சொல்றாங்க. இதுல மெயினா பல கோடி செலவு பண்ணி உருவாக்கின சாட் ஜிபிடியா இருக்கட்டும், காப்பிலைட் மைக்ரோசாஃப்டால உருவாக்கியிருக்காங்க, கூகுள் வந்து ஜெமினியை உருவாக்கியிருக்காங்க. இது போல பல பேரு கோடி லட்சம் கோடி செலவு பண்ணி இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஆனா நம்ம தலைவர் DeepSeek ஐம்பது கோடியிலேயே முடிச்சிட்டேன்னு சொல்றாங்க. இதனாலதான் லோ காஸ்ட் ஆப்டிமைஸ்ட் ஏஐன்னு சொல்றாங்க. பயம். இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ ஞாபகம் வந்துச்சு. வாங்க பார்க்கலாம். தாயா லொருக்கு லொரு லொரு முழுங்கிட்டு ஒரு நாளைக்கு மூணு பேர் சாப்பிடணும். சார் காசு கொடு. ஒரு தமிழ் தமிழ் நம்ப முடியாபா? ஆமா, நான் வா ஊசி, இவர் மா போசி, ரெண்டு பேரும் பாம்பே கப்பல் வாங்கி ஊத்த வந்துடுறோம். நம்பர் த்ரீ ஏச்சி காசு கொடு. இல்ல இல்ல சரி, காசு கொடுத்து கடை வாங்கிட்டு போ. இந்த ஏரியா லிமிட் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் ஆழத்தில் ஆடுற உன் ஆழத்தையும் அக்கமுக்கி அரைக்கிட்டு பூமியில ஒத்த போறது அவன் நிச்சயமா ஒரு நாள் வருவான்டா. வந்துட்டாடா. ஹீரோ இன்ட்ரடக்ஷனா மொயாட்ட நேற்று மூஞ்சி ஊத்தி என்னவோப்பா, நான் ரெண்டுமே தான் யூஸ் பண்றோம், ரெண்டுமே சமப்பா. இது DeepSeekக்கான ஓவர் வியூ தான். உங்களுக்கு DeepSeek எப்படி யூஸ் பண்ணணும் டெக்னிக்கலா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்றேன். இந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸ் AI வந்தா என்ன ஆகும் தெரியுமான்னு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, என்ன ஆகும்னா மனசு புண்ணாகும். ஐயோ காமெடி பண்ணேன். சரி சரி போறல நான் விடுங்க. என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருக்கும் இலவசமாகவே AI பயன்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். ஸ்டார்ட் அப், ஸ்மால் கம்பெனிஸ் இதெல்லாம் பெரிய டெக் கெயின்ஸ்க்கு போட்டியே தரும். ரிசர்ச்லாம் வேகமா வளர்ச்சி அடையும். ஏன் இன்னோவேஷன்லாம் வந்து ஒரு ரெவல்யூஷன் வரும். பாசிட்டிவ்னு இருந்தால் நெகட்டிவ்னு இருக்கும்ல, என்ன மாதிரி. நெகட்டிவ் என்னன்னா டீப் ஃபேக்ஸ் அண்ட் AI மிஸ்இன்ஃபர்மேஷன்லாம் அதிகமாகும். ஹேக்கிங், சைபர் கிரைம்லாம் சும்மாவே அதிகமாகும். இப்போ சொல்லவே வேணாம். ஜாப் லாஸ் வந்து நிறைய பேருக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. டெக் கெயின்ஸ்லாம் வந்து பெரிய ரெவென்யூ லாஸ் அடைவாங்க. இந்த AI இந்த உலகத்தை எப்படி மாற்ற போகுதுன்னு பார்ப்போம். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. இங்கே சொல்ல மறந்துட்டேன். Thank you பா.